அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு அறிவியலில் உள்ள ஒளியியல் பாடத்திலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு வந்து டூ எஃப். பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு வந்து டூ எஃப். அடுத்தது, குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் நேர்குறி அல்லது எதிர்குறி மதிப்புடையது. குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்பொழுதும் நேர்குறி அல்லது எதிர்குறி மதிப்புடையது. அடுத்தது, ஒரு குவிலென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்படும் இடம் வந்து ஈரில்லா தொலைவில் இருக்கும். அடுத்தது, ஒரு லென்ஸின் திறன் ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர். ஒரு லென்ஸின் திறன் வந்து ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர். அடுத்தது, கிட்டப்பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது விழித்திரைக்கு முன்பாக தோற்றுவிக்கப்படுகிறது. அடுத்தது, விழி ஏற்புமை திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது இரு குவிய லென்ஸு. ஒரு ஒளிபுகும் ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் எப்போதும் ஒன்றை விட அதிகம். ஒரு ஒளிபுகும் ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் வந்து எப்போதும் ஒன்றை விட அதிகம். ராலே சிதறல் விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். ராலே சிதறல் விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். அடுத்தது, ஐரிஸ் கண்ணிற்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. அதாவது கண்ணிற்கு நுழையும் ஒளி அளவை கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்டாங்கன்னா ஐரிஸ். அடுத்தது, கண்ணில் ஒளிவிலகல் நடைபெறும் பகுதி வந்து கார்னியா. கண்ணோட ஒளி அளவை கட்டுப்படுத்துவது வந்து ஐரிஸு. கண்ணில் ஒளிவிலகல் நடைபெறும் பகுதி வந்து கார்னியா. அடுத்தது, கண்ணின் குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது வந்து சிலியரி தசைகள். கண்ணின் குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது வந்து சிலியரி தசைகள். அடுத்தது, வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் வந்து மூணு இன்ட்டு பத்தினடுக்கு எட்டு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் வந்து மூணு இன்ட்டு பத்தினடுக்கு எட்டு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. அடுத்தது, ஒளிவிலகலின் இரண்டாம் விதி டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது ஸ்னெல் விதி. அதாவது sine I by sine R. அடுத்தது, ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு ஜோகன் லிப்பர்சே என்பவரால் முதன் முதலில் தொலைநோக்கி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு ஜோகன் லிப்பர்சே என்பவரால் முதன் முதலில் தொலைநோக்கி உருவாக்கப்பட்டது. அடுத்தது, வானியல் தொலைநோக்கிகளில் கிடைக்கும் இறுதி பிம்பமானது தலைகீழ் பிம்பமாக இருக்கும். வானியல் தொலைநோக்கிகளில் கிடைக்கும் இறுதி பிம்பம் எப்படி இருக்கும்னா தலைகீழ் பிம்பமாக இருக்கும்.
அடுத்தது நகரும் நுண்ணோக்கியின் மீச்சிற்றளவு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர் ஆகும். நகரும் நுண்ணோக்கியின் மீச்சிற்றளவு வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர் ஆகும். அடுத்தது படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகளை ஸ்டோக் வரிகள் என அழைக்கிறோம். அடுத்தது கலீலியோ தொலைநோக்கியில் கண்ணருகு லென்ஸாக பயன்படும் லென்ஸ் வந்து குழி லென்ஸ். கலீலியோ தொலைநோக்கியில் கண்ணருகு லென்ஸாக பயன்படுவது குழி லென்ஸ். ஒளிப்பட கருவியில் பயன்படும் லென்ஸ் வந்து குவி லென்ஸு. ஒளிப்பட கருவியில் பயன்படும் லென்ஸ் வந்து குவி லென்ஸு. அடுத்தது படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் வந்து ராலே வரிகள். குறைந்த அலைநீளம் கொண்ட அடுத்து வந்து குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் வந்து ஊதா நிறம். குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் வந்து ஊதா நிறம். அதிக அலைநீளம் கொண்ட நிறம் வந்து சிவப்பு நிறம். குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் வந்து ஊதா, அதிக அலைநீளம் வந்து சிவப்பு நிறம். அடுத்தது விழிக்கோளம் நீண்டு விடுவதால் ஏற்படும் குறைபாடு வந்து கிட்ட பார்வை. விழிக்கோளம் நீண்டு விடுவதால் ஏற்படும் குறைபாடு வந்து கிட்ட பார்வை. அடுத்தது சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தலால் ஏற்படும் கண் குறைபாட்டு நோய் வந்து கிட்ட பார்வை. சேய்மை புள்ளி வந்து விழியை நோக்கி நகர்ந்தால் அது ஏற்படும் கண் குறைபாட்டு நோய் வந்து கிட்ட பார்வை. அடுத்தது விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படும் குறைபாடு வந்து தூரப்பார்வை. விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படும் குறைபாடு வந்து தூரப்பார்வை. இதே விழிக்கோளம் நீண்டுவதால் ஏற்படும் குறைபாடு நோய் வந்து கிட்ட பார்வை. அடுத்தது அண்மை புள்ளி விழியை விட்டு விலகிச் செல்லுதலால் ஏற்படும் கண் குறைபாட்டு நோய் வந்து தூரப்பார்வை. அடுத்தது விண்வெளி வீரருக்கு வானம் கருமை நிறமாக தோன்ற காரணம் வந்து விண்வெளியில் சூரிய ஒளியை சிதறடிக்கக்கூடிய வளிமண்டலம் இல்லை. ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். அடுத்தது ஒளியானது நேர்கோட்டில் செல்கின்றது. ஒளியானது நேர்கோட்டில் செல்கின்றது. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. ஆனால் சவுண்ட் அந்த ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவை. ஒளியின் திசைவேகம் அடர்வு குறைந்த ஊடகத்தில் அதிகமாக இருக்கும். அடுத்தது ஒளியின் திசைவேகம் அடர்வு மிகுந்த ஊடகத்தில் குறைவாக இருக்கும். அடுத்தது மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க மீச்சிதறல் காரணமாக அமைகிறது. மேகக்கூட்டங்கள் வந்து வெண்மை நிறமாக காட்சியளிக்க மீச்சிதறல் காரணமாக அமைகிறது. அடுத்தது கண்ணில் ஒளிவிலகல் நடைபெறும் பகுதி வந்து கார்னியா. கண்ணில் ஒளிவிலகல் நடைபெறும் முக்கியமான பகுதி கார்னியா. அடுத்தது வானியல் வான்பொருட்களான கோள்கள், விண்மீன்கள், விண்மீன் திரள்கள், துணைக்கோள்கள் போன்றவற்றை காண பயன்படும் கருவி வந்து வானியல் தொலைநோக்கிகள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு அறிவியல் உள்ள ஒளியியல் பாடத்திலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றபடி சந்திப்போம்.